வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்க நாட்டுச்சாலை அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து நடிகர் விஜயகுமார் அவர்கள் பிறந்த கிராமம், அவரோட பூர்வீக கிராமம். இங்கே பார்த்தா தெரியும். இப்போ நம்ம நிற்கிறது இங்கே பாரு, MNR R Ramachandran R தம்பி ஐயன் சொர்க்கம். இந்த பக்கம் MNR R Panchacharam Vijayakumar சொர்க்கம் அப்படின்னு இருக்கா. இது விஜயகுமாரோட வீடு. விஜயகுமார் அவர்களை பற்றி சொல்லணும்னா, அவருக்கு வந்து இரண்டு மனைவிகள், ஒருத்தர் முத்துக்கண்ணு, இன்னொருத்தர் வந்து மஞ்சுளா. இந்த இரண்டு மனைவிகளோடையும் வீட்டுக்குள்ள வந்து சிலையா இருக்கிற மாதிரியான சிலை வந்து உள்ள இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்து அடிக்கடி வந்து அருண் விஜய் வந்துட்டு போறதா ஒரு தகவல். எல்லா படம், எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் புது படம் அவரோட படங்கள் ரிலீஸ் ஆகுற சமயத்துல இந்த வீட்டுக்கு வந்துட்டு போறது ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. ஏன்னா இங்க அவரோட குலதெய்வம் ஒன்று இருக்கு. அந்த குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இந்த வீட்டுல தங்கி இருந்துட்டு போறது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. சரி, நம்ம நடிகர் விஜயகுமாரை பத்தி நம்ம பார்ப்போம். நடிகர் விஜயகுமார் அப்படின்றவர் ஸ்ரீவல்லி அப்படின்ற படத்து மூலியமா தமிழ் திரையுலகத்துக்கு வராரு. ஒரு குழந்தை நட்சத்திரமா தான் தமிழ் திரையுலகத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் கந்தன் கருணை அப்படின்ற படத்துல முருகன் வேடம் அவருக்கு கிடைக்குது. ஆனா சூழ்நிலை காரணமா அந்த முருகன் வேடத்தை அவரால் செய்ய முடியறதுல சிவகுமார் அப்படின்ற ஒரு நடிகர் உள்ள வராரு. அதே கந்தன் கருணை படத்துல இவர் என்ன பண்றாருன்னா, அந்த சூரபத்மன் வந்து கைது செய்கிற ஆட்கள்ல ஒருத்தரா வந்து விஜயகுமார் நடிக்கிறார். அதுக்கப்புறம் அவருக்கு சரியான ஒரு வாய்ப்பு இல்லாமையே இருக்கு. கடைசியில பொண்ணுக்கு தங்க மனசு அப்படின்ற ஒரு படம் மூலியமா ஹீரோ ஆகுறாரு. அந்த படத்துல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இன்னொரு ஹீரோ யாருன்னு பார்த்தா சிவகுமார். ஆக விஜயகுமார் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான இடத்தை பெறுறதுக்கு இந்த பொண்ணுக்கு தங்க மனசு அப்படின்ற படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் ஹீரோவா நடிக்கிறாரு, நிறைய படங்கள் துணை கதாபாத்திரமா நடிக்கிறாரு, அப்புறம் வில்லனா கூட நடிச்சிருக்காரு. இப்படி நிறைய திரைப்படங்கள் வந்து அவர் கண்டினியூஸா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ், தெலுங்கு, மலையாளம் விடுங்க, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இப்படின்னு நிறைய படங்கள்ல வந்து முக்கியமான வேடம் ஏற்று நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல வந்து நம்மளுக்கு மறக்க முடியாத கேரக்டர் அப்படின்னு பார்த்தா நாட்டாமையெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. அப்படி ஒரு வருவார். அவர் தான் ஹீரோ அப்படின்ற ரேஞ்சுக்கு உண்மையான நாட்டாமையே அவர் தான். நம்ம வந்து நாட்டாமை சரத்குமார் சரத்குமார்னு சொன்னோம், ஆனால் உண்மையான நாட்டாமை வந்து விஜயகுமார் தான் வருவார். இப்படி தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, சின்ன திரையிலையும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு நட்சத்திரமா திகழ்ந்திருக்காரு. சின்ன திரையிலையும் ஒரு ஒரு ஆளுமை மிக்க ஒரு நட்சத்திரமா திகழ்ந்துகிட்டு இருக்காரு. இவர் மட்டும் நடிகராக மட்டும் இல்லாம நடிகர் சங்கத்தோட துணைத் தலைவராகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல உறுப்பினராகவும் இருந்து இப்ப பாஜகவுக்கு பிரச்சாரமும் பண்ணியிருக்காரு. இப்படி நிறைய பொறுப்புகள்ல இருந்திருக்காரு. இந்த ஊர் அப்படின்றது அவர் சொந்த ஊருன்றதுனால இந்த குடும்பத்துக்கு, விஜயகுமார் குடும்பத்துக்குன்னு ஒரு தனி மரியாதையே இந்த கிராமத்துல இருக்கு. இவங்க அப்பா வந்து அப்ப பரம்பரை பணக்காரங்க. இவங்க வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, நடிகராக வந்த காலத்துலலாம் கிடையாது, ஆரம்பத்துல இருந்தே பரம்பரை பணக்காரங்க. பஞ்சாட்சரம் Family அப்படின்னு சொன்னா இந்த நாட்டுச்சாலையில தெரியாத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நடிகரோட வீட்டுக்கு நம்ம வந்து பார்த்தது ரொம்பவே சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.